Hello friends, எல்லை மீறிய ஹர்திக் பாண்டியா போட்டி முடிந்தவுடன் சோலியை முடித்த முகமது சமி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐபிஎல் தொடரின் போது முகமது சமியை ஹர்திக் பாண்டியா போட்டியினிடையே திட்டினார். அதனால் கோபமடைந்த சமி போட்டி முடிந்தவுடன் அணி நிர்வாகத்தினரிடம் பேசி பாண்டியாவின் செயலுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். அதன் பின் அது போன்ற செயலில் பாண்டியா ஈடுபடவில்லை. இது பற்றி சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறார் முகமது சமி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐபிஎல் தொடரின் போது குஜராத் டைட்டன்ஸ் அணி புதிதாக ஐபிஎல் அரங்கில் நுழைந்தது. அந்த அணியின் கேப்டனாக ஹர்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டார். இந்திய அணியின் அனுபவ வேகப்பந்து வீச்சாளர் முகமது சமியும் அந்த அணியில் இடம்பெற்றிருந்தார். ஹர்திக் பாண்டியா அப்போது புதிதாக கேப்டன் பொறுப்பை ஏற்ற நிலையில் களத்தில் ஆக்ரோஷமாகவும் நடந்து கொண்டார். ஒரு போட்டியில் முகமது சமி ஃபீல்டிங்கில் சொதப்பினார். அப்போது பாண்டியா கோபமாக கத்தி சமியை திட்டினார். அது ரசிகர்கள் மத்தியிலும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. சமீபத்தில் அந்த சம்பவம் குறித்து முகமது சமியிடம் கேட்டபோது அதற்கு பதிலளித்த அவர் அப்போது ஹர்திக் பாண்டியா நடந்து கொண்ட விதத்தை தான் விரும்பவில்லை என குறிப்பிட்டார். மேலும் போட்டி முடிந்தவுடன் அது குறித்து அணி நிர்வாகத்தினரிடம் பேசியிருப்பதாகவும் கூறினார். சமி இது குறித்து நிர்வாகத்தினரிடம் பேசுகையில், பொதுவெளியில் அதிலும் ஒவ்வொரு வீரரையும் கேமராக்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஹர்திக் பாண்டியா அப்படி தன்னை திட்டியது சரியில்லை. மேலும் போட்டியில் ஏதாவது சரியில்லை என்றால் போட்டி முடிந்தவுடன் தன்னிடம் பேசலாம். இனி இப்படி நடப்பதை தான் விரும்பவில்லை என கூறியிருக்கிறார். அதன் பின் ஹர்திக் பாண்டியா களத்தில் சமியிடம் கோபத்தை காட்டவில்லை. அதன் பின் ஹர்திக் பாண்டியாவும் தானும் அந்த சம்பவம் குறித்து பேசவும் இல்லை எனவும் சமி குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒருநாள் உலகக்கோப்பை போட்டியில் ஹர்திக் பாண்டியா காயத்தால் அணியிலிருந்து நீக்கப்பட்ட போது முகமது சமி அணியில் சேர்க்கப்பட்டு தொடரிலேயே அதிக விக்கெட் வீழ்த்திய பந்து வீச்சாளராக மாறியது குறிப்பிடத்தக்கது.